Hi friends, welcome to Cook with Sangeetha. So இப்போ வந்து லஞ்சுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன். கிருஷ்ணாவுக்கு தனியாக இந்த பக்கம் கீ ரைஸு, அதுக்கப்புறம் வந்து கேரட் பீட்ரூட் பொரியல், ஒயிட் ரைஸு, அப்புறம் தக்காளி ரசத்துக்கு ரெடி பண்ணி வச்சிட்ருக்கிறேன். இப்போ இதில் இந்த சில ரெசிபிஸ் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன். ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா கேரட்டு பீட்ரூட் பொரியல் இது எப்படி செஞ்சாங்கிறது சொல்கிறேன். இங்கே பாருங்க, மேலே இப்போ தான் தக்காளி சும்மா ஒரு கால் தக்காளி கட் பண்ணி போட்டிருக்கேன். எதுக்காக இந்த மாதிரி போட்டேன்னா, நீங்கள் சாப்பாட்டுக்கு வச்சு சாப்பிட்லாம், சப்பாத்திக்கு வச்சு சாப்பிட்லாம், அப்புறம் வந்து இது சும்மா எதுக்காக தொட்டு ரசத்துக்கு தொட்டும் சாப்பிட்லான்னு வச்சுக்கோங்களேன், ரசத்துக்கு. இப்போ இதை எப்படி வதக்கி விட்ருக்கேங்கிறது தான் ரொம்ப முக்கியம். கண்டிப்பாக இந்த மாதிரி செய்யலைன்னா இப்போ நான் சொல்கிற மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் கொஞ்சம் போட்டால் அப்போ தான் ருசியாக இருக்கும். அதை நல்லா வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம், இங்கே தான் பாயிண்ட் இருக்குது, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சமாக போட்டு பாருங்கள். அதாவது இந்த காயை பிடிக்காதவங்க கூட கொஞ்சம் சாப்பிடுவாங்க. அதுவும் போட்டு வதக்கிட்டு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டேன், பச்சை மிளகா ரெண்டு உடச்சி போட்டேன். அப்புறம் கட் பண்ணி வச்ச கேரட் பீட்ரூட் ஏதாவது ஒரு காய் கூட போட்டுக்கலாம். என்கிட்ட ரெண்டுமே இருந்தது, அதனால ரெண்டு போட்டு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டோமா. அதுக்கப்புறம் காய் போட்டோம். அப்புறம் காய் போட்டதுக்கப்புறம் மஞ்சள் பொடி போட்டு நல்லா கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டு, இல்லைன்னா தண்ணி இல்லாமலும் செய்யலாம். இந்த பாத்திரத்தில் ஏஎம்சி குக்வேர், இதில் தண்ணி இல்லாமலே செய்யலாம்னு வச்சுக்கோங்களேன். காய் நல்லா முக்கால்வாசி வதங்கிடுச்சு. எனக்கு வந்து கொஞ்சம் க்ரன்ச்சாக இருந்தால் பிடிக்கும். இந்த ஸ்டேஜில் தக்காளி சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கணும். அப்புறம் வேறு சும்மா ஒரு சிட்டிகை வந்து வெறும் மிளகா பொடி கொஞ்சமாக உங்கள் காரத்துக்கேற்ப. இப்போ நான் போடுறது எல்லாமே நம்ம மசாலா பொடி சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வேணும்னா வெப்சைட்லேயே ஆர்டர் பண்ணலாம், வாட்ஸ்அப்லேயே ஆர்டர் பண்ணலாம். இது வந்து கரம் மசாலா பொடி. ஓ my God, நிஜமாக சொல்கிறாங்க, அவ்வளோ வாசனையாக இருக்குது. சும்மா ஒரு கால் டீஸ்பூன், ஓகே, அவ்வளோதான். கரம் மசாலா மட்டும் உடனே மூடி வச்சிடணும், இல்லைன்னா வாசனை போயிடும். அப்புறம் நான் வந்து தேங்காய் போடுறவங்க போடலாம், இல்லை வேணான்னா விட்டுடலாம். கொஞ்சம் தேங்காய், ஓகே. நாங்கள் எங்கள் மரத்துலேருந்தே, இது ஊரில் கேரளாவிலேருந்து எடுத்துகிட்டு வந்த தேங்காய் டேஸ்ட் நல்லா இருக்குது. அதுக்கு வந்து ஒரு இனிப்பு இருக்கும், அது ரொம்ப நல்லாயிருக்கும். மற்ற தேங்காய்க்கு அதுக்கு வித்தியாசம் இருக்குது. ஸோ இதை நல்லா கிளறிடும். இதை வந்து நீங்கள் சூடான சாதத்தில் போட்டு பசைஞ்சு சாப்பிட்டா கூட நல்லாயிருக்கும். நம்ம கரம் மசாலா செம்ம ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். சும்மா கொஞ்சோண்டு போட்டிங்கன்னா போதும், அவ்வளோதான். இந்த பொரியல் வந்து அதாவது காய் சாப்பிடாதவங்க கூட சாப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு ருசியாக இருக்கும். ஓகே, அப்புறம் லாஸ்ட் பட் not least நம்ம கருவேப்பிலை கொஞ்சம் அப்படியே போட்டுற வேண்டியதுதான். முன்னையே போட்டிருக்கேன், ஆனால் கூட நான் எப்பயுமே லாஸ்ட்டில் இப்படி போடுவேன். நல்லா அப்படியே எனக்கு எடுத்து சாப்பிடும்போது பச்சையாக இருக்கணும் கருவேப்பிலை, அவ்வளோதான். இனிமேல் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். காய் வந்து ஒரு 90% கொஞ்சம்.